பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இந்த தினசரி வீட்டில் கடைப்பிடிக்க வேண்டிய யுக்திகளை பற்றி தாய்மார்களுக்கு கூறியிருந்தேன். இன்னும் சில கொஞ்சம் யுக்திகள் இருக்குது, அதையும் கேட்டுக்கலாம். நீங்கள் கடலை எண்ணெய் கெடாமல் இருக்க ஒரு சிறிது புளியை போட்டு வைக்க வேண்டும். எரிந்து கொண்டிருக்கும் பல்பின் மேல் 2 சொட்டு சென்ட்டை தெளியுங்கள். அறை முழுவதும் கமகமான வாடை வரும். தனியாக ஃப்ரெஷ்னர் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நைலான் துணியை தைக்கும் போது ஊசி லேசில் இறங்காது. ஊசியை அடிக்கடி சோப்பிலே குத்தி எடுத்து நைலானை தைத்தால் சுலபமாக தைத்துவிடும். டூத் பேஸ்டை கடைசி வரை எடுக்க அதனை வெந்நீரிலே போட்டு சிறிது நேரம் கழித்து ப்ரெஷ் பண்ணி அழுத்துனீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருந்தாலும் வெளியே வந்துடும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. காதி டூத் பேஸ்ட்டு உள்ளே இருக்கும். தூக்கி அதை அவங்களுக்கு அமுக்கிறதுக்கு சங்கடம், இல்லைன்னா இவ்வளோ போயிடுச்சு, இதை வந்து நம்ம கஞ்சத்தனம் பார்க்குறவங்க சொல்லுவாங்களேன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணம் வேண்டாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா பரிபூர்ணமாக நீங்கள் வாங்கின பொருளை பயன்படுத்தி விடலாம். உப்பு கரைந்த குளிர்ந்த நீரில் இரத்த கரைப்பட்ட துணிகளை கொஞ்ச நேரம் ஊற வைத்து அப்புறம் எடுத்து சுத்தம் செய்யுங்கள், கரை போய்விடும். மாவடு ஊறுகாயில சிறிதளவு விளக்கெண்ணெய் விட்டால் பூச்சிகள் வராமல் நீண்ட நாள் இருக்கும், கெட்டு போகாது. வெள்ளை துணி பளிச்சிட வெள்ளை துணிகளை துவைக்கும் போது தண்ணீரிலே சிறிது டேபிள் சால்ட் சேர்த்து கொண்டால் துணிகள் வெள்ளை வெள்ளையர் என்று இருக்கும். முகம் பார்க்கும் கண்ணாடியின் மீது தேயிலையினால் துடைத்தால் அழுக்கு நீங்கி கண்ணாடி பளபளப்பாக இருக்கும். பச்சை கொளுத்துமல்லியையும் கறிவேப்பிலையும் வதக்கக்கூடாது. பச்சையாக உணவில் சேர்த்தால்தான் சத்து அதிகமாக இருக்கும். கிழங்கு வகைகளை கறி செய்யும் போது அதிகமாக எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாது, சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகாது. மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் போது மெழுகுவர்த்தி ஏற்றுவோம். ஆனால் மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தை அதிகமாக்க மெழுகுவர்த்திக்கு பின்புறம் முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்தால் 2 மடங்கு வெளிச்சம் ரிஃப்ளெக்ட் ஆகி கிடைக்கும். வெல்லம் சேர்த்து செய்யும் பொருட்களுக்கு நெய் ஊற்றுவதால் சுவையும் மணமும் கூடும். கேரட்டு, பீட்ரூட்டு வாடி போனால் அதை நறுக்குவது சிரமம். உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் போட்டு வைத்தால் புதியது போல் ஆகிவிடும், வெட்டவும் எளிதாகிவிடும். சிறிது வெதுவெதுப்பான நீரில் அழுக்கு துணிகளை ஊற வைத்து நம்ம சோப்பு போட்டு துவைத்தால் சுலபமாக துவைத்து விடலாம். ஒரு டப்பாவில் சிறிதளவு சர்க்கரையை தூவி அதனுள் பிஸ்கட்டை வையுங்கள். பிஸ்கட் நீண்ட நாள் வதங்காம கெடாம இருக்கும். அரிசி மற்றும் காய்கறிகளை கழுவிய தண்ணீரை வீணடிக்காமல் செடிகளுக்கு தொட்டியில் வளர்க்கக்கூடிய கார்டனில் போட்டீங்கன்னா செடிகள் செழிப்பாக வளரும். மிளகாய் நீண்ட நாட்கள் இருக்க வேண்டுமானால் அதன் காம்பை எடுத்துவிட்டு பேப்பரிலே சுற்றி ஃப்ரிட்ஜிலே வைத்தால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வைத்த தண்ணீரில் பாத்திரங்களை கழுவினால் பாத்திரங்கள் ஜொலிக்கும். வீட்டிலே புகை அதிகமாக காணப்படுகின்றதா? அறையிலே ஈரத்துணியை தொங்கவிட்டால் புகை காணாமல் போய்விடும். அலுமினிய பாத்திரங்களில் அடிப்பிடியை கரையை நீக்க உப்பு காகிதத்தால் தேய்த்தால் பாத்திரம் புது பொலிவுடன் இருக்கும். சமையல் மேடையில கேஸ் ஸ்டவ்வை துடைக்க தேங்காய் எண்ணெய், கெரசின் இரண்டையும் சம அளவு கலந்து பயன்படுத்தினால் கிச்சன் பளிச்சுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜு, ஸ்டோர் ரூமு, பாத்ரூம் இதில் கரப்பான் தொல்லை வராமல் இருக்க, கரப்பான் பூச்சி வராமல் இருக்க ஆஸ்பிரின் பழைய மாத்திரைகளை கூட 1-2 போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து அந்த காய்ந்த எலுமிச்சை தோல், இல்லைன்னா ஒரு கற்பூர வில்லை இது மாதிரி போட்டாலும் இதாக இருக்கும். பச்சை வெங்காயம் சாப்பிட்ட நாற்றத்தை போக்க உப்பு கலந்த நீரில் வெங்காயத்தை ஊற வைத்து விட்டு எடுத்து சாப்பிட்டால் காரம் நாற்றம் இருக்காது. மிதியடிகளை அடியில அதே சைஸ்ல பழைய நியூஸ் பேப்பர் வச்சோம் அப்படின்னோம்னா மிதியடிகள் அழுக்கெல்லாம் பேப்பரிலே போய் சேர்ந்துவிடும். வாழைப்பழம் சீக்கிரம் கருத்து விடாமல் இருக்க ஈரத்துணியால் சுற்றி வைத்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா காம்பெல்லாம் நல்லா சுற்றி ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்சாலும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஆப்பிள், கேரட் இரண்டையும் ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் வைக்காதீங்க. ஆப்பிள் வெளியே வரும்போது ஒரு வித வாயு கேரட்டை கசக்க செய்துவிடும். பீன்ஸு, அவரை போன்ற காய்கள் வேக வைக்கும்போது சிறிது எலுமிச்சை அல்லது தக்காளி ஜூஸ் பிழிந்தால் சீக்கிரம் வெந்துவிடும். லேசான வெந்நீரில் வெங்காயத்தை நனைத்து கொட்டினால் கண்கள் எரியாது. உணவிலே அதிகளவு உப்பு சேர்ந்து விட்டால் உரித்த உருளைக்கிழங்கை அப்படியே உணவிலே போட்டுவிடுங்கள். உணவினுடைய அதிகமாக இருந்து உப்பு குறைந்துவிடும். சாப்பிட்ட பிறகு சிறிது வினிகரும் பேரஃபின் ஆயிலும் கலந்து மேஜையை துடைத்து விட்டால் மேஜை பளபளப்பாக இருக்கும். கொஞ்சம் நீரில் கடுகு எண்ணெய் கலந்து மிருதுவான துணியில நனைத்து மரச்சாமான்களை துடைத்தால் வார்னிஷ் செய்தது போல் இருக்கும். பழைய புத்தகங்களை பூச்சி அரிப்பிலிருந்து பாதுகாக்க புத்தக அலமாரியில கொஞ்சம் புகையிலை தூவினாலும் பரவாயில்ல, புகையில ஒரு வாய் புகையில ஒரு கட்லேசா வச்சாலும் சரி, இல்லை ஒரு கற்பூர வில்லையில நாப்தலின் பால் வச்சாலும் சரி. வேக வைத்த உருளைக்கிழங்கு தோலை வீணடிக்காமல் அந்த தோலை கொண்டு கண்ணாடிகளை துடைத்தால் பளிச்சென்று மின்னும். உள்ளங்கையில சில சொட்டு சமையல் தீ எண்ணெய் கொட்டி தீக்காய மாதிரி வந்ததுன்னா தேய்த்து கொண்டு மீனை சுத்தம் செய்தால் கைகளில் மீன் நாற்றம் அடிக்காது. அதாவது புண்ணாகிறதுக்கு பதிலாம அந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் மீனை சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா கைகளில் அந்த தோலில் மீன் வாடை வராது. சர்க்கரை வைத்திருக்கும் பாத்திரத்தில் எப்போதும் எறும்பு தொல்லை இருப்பதால் அந்த பாத்திரத்தில் 4-5 கிராம்புகளை போட்டால் எறும்பு வராது.
குழந்தைகள் போடும் சாக்ஸ், இது ஷூனுடைய சாக்ஸ் லூஸ் ஆகிட்டா சாக்ஸ் ஓரத்தில் அடியில் சுற்றளவுக்கு ஏற்றபடி ரப்பர் பேண்டை கட்டி வைத்து உருட்டி வைத்தோம் அப்படின்னா ஓரம் தொய்ந்து போகாம நஞ்சு போகாம காலை அழுத்தமாக பிடித்து கொள்ளும். வாசனை கம்மியான ஊதுவத்திகள் மீது சிறிது யுடிக்கலையின் தடவை ஏற்றி வைத்தீங்கன்னா வாசனை தூக்கலாக இருக்கும். மிக்சியிலே அரைக்க போடும் பொருட்கள் ரொம்ப கொஞ்சமாக இருந்தால் தட்டினால் மூடிவிட்டு அரைத்தால் சீக்கிரம் அரைபடும். வெள்ளை கலர் டெலிபோன் அழுக்கேறி இருந்தாலும் நெயில் பாலிஷ் ரிமூவரால் அழுந்த துடைத்தால் பளிச்சென்று வரும். ஏன்னா நிறைய பேர் நெயில் பாலிஷ் ஒரு நாளுக்கு ஒரு கலர் போடுவாங்க. அப்புறம் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அந்த பாலிஷ் ரிமூவர் இதையும் அதே மாதிரி ப்ரஷ் கொண்டு துடைச்சாங்கன்னா இதாயிரும். அதை கொண்டு நம்ம மற்ற பொருள்களை வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஒரு அலங்கார பொருட்களையும் சுத்தம் செய்யலாம். டெலிஃபோனு, மொபைலு இதெல்லாம் பண்ணலாம். பிளாஸ்டிக் குடம் வீணாகி போனால் பாதிக்கு மேலே வெட்டி அந்த மேல் பாகத்தை குப்பை தொட்டியாக செடி வைக்கவோ பயன்படுத்தலாம். சோப்பு தண்ணீர் கொண்டு கேஸ் அடுப்பை துடைக்கும் போது டியூபையும் துடையுங்கள். இதனால டியூப் வந்து நீண்ட நாட்கள் டியூரபிலிட்டிக்கு இருக்கும், உழைக்கும், சுத்தமாகவும் இருக்கும். வீட்டில் வந்து மாவு பூச்சிகளுக்கு மரச்சாமான்களுக்கு உபயோகிக்கும் பெயிண்டை முரத்திலே தடவி காய வைத்தால் நீண்ட நாட்கள் முரம் வந்து புதுசு போல இருக்கும், பூச்சிகள் அரிக்காது. டூல் பாக்ஸில் ஒரு சர்க்கரை சாக்பீஸ் கட்டி அல்லது கரித்துண்டை போட்டீங்கன்னா ஈரப்பசையை உறிஞ்சி அந்த டூல்ஸ் வந்து துருப்பிடிக்காமல் இருக்க உதவும். செருப்பின் மேல் பாகத்தில் மேல் தோலின் அடிப்பகுதியில மெழுகுவர்த்தி நன்றாக தேய்த்து அணிவதால் செருப்பு, புது செருப்பு கடிக்கும் சில பேர், அந்த மாதிரி செருப்பு கடியே வராது. துணி பீரோவை சுத்தம் செய்யும் போது பீரோ தட்டுகளில் மேற்படுத்திய கொசு மேட் 5-6 பரப்பி அதன் மேல் பேப்பர் இதை போட்டு அடக்கி வைத்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கரையான் பூச்சி இது மாதிரிலாம் எதுவுமே வராது. கருவேப்பிலை செடிக்கு புளித்த தயிர் அல்லது மோர் விட்டால் நன்கு செழிப்பாக வளரும். தயிர் பாத்திரத்தின் உள்ளே தண்ணீர் விட்டு குழப்பி அந்த நீரையுமே வந்து இந்த கருவேப்பிலை, குரோட்டன்ஸு, வெங்காய செடி இதுக்கெல்லாம் வந்து போட்டோம் அப்படின்னோம்னா சில இந்த வீட்டில் தக்காளி மிளகாய் எல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த முரணம் பிடிச்ச மாதிரி வரும். அந்த முரணம் பிடிச்சது நீங்குவதற்கும் மேலே அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கனாலும் சரியாக இருக்கும். ஆக குழந்தைகளுக்கு உபயோகிக்க சின்ன சைஸ் கொசுவலை துணியில எம்ப்ராய்டர் கைவண்ணம் காட்டி டிவி கவராக பயன்படுத்தலாம். அதாவது குழந்தை வளர்ந்துட்டாங்க, அந்த பழைய துணி இருக்குது வைங்க, அதை வந்து அந்த மாதிரிலாம் மாடிஃபை பண்ணிக்கலாம். துணியில் ஹேர் டை பட்டா அந்த கரையை நீக்க நெயில் பாலிஷ் ரிமூவரால் டை படிந்த பகுதியை சுத்தமாக தேய்த்து விடலாம். ரப்பர் ஸ்டாண்ட் டேட் இங்கு காய்ந்து போய்விட்டால் நீளம் சில சொட்டுகள் விட்டால் மறுபடியும் கொஞ்சம் பிரிண்ட் எடுக்கலாம். மாதுளம்பழ தோள்களில் உட்பாகத்தை எடுத்து பல் தேய்த்தால் பல்லுக்கும் உறுதியும் பல்லும் பளிச்சென்று இருக்கும். தேங்காய் உடைத்த இளநீரை சுண்ணாம்பு பாட்டில் ஊற்றி வைத்தால் சுண்ணாம்பு சீக்கிரத்திலே காய்ந்து போகாமல் இருக்க உதவும். மின்விசிறியில சிறிதாக படுத்து தூசி படுத்து ஆயிடுச்சுன்னா ஒரு துணியை மண்ணெண்ணெயில லேசாக டிப் பண்ணி மின்விசிறியை அழுத்தி துடையுங்கள். சிறு நேரத்துக்கு முன்னால துணியால் நல்ல துணியில மறுபடியும் துடைச்சிருங்க. ஃபேன் வந்து பளிச்சுன்னு ஆயிரும். அரைவாளி தண்ணீரில் 4 மேஜை கரண்டி வினிகரை கலந்து ஜீன்ஸ் துணிகளுக்கு அலசினால் சாயம் போவது தடுக்கலாம். புது வீட்டில் பெயிண்ட் அடித்த வாடை போகாமல் இருக்குதுன்னா ஒரு பக்கெட் நிறைய தண்ணீரை நிரப்பி அறைகளில் வையுங்க. அந்த தண்ணீர் வந்து அந்த வாடையை உறிஞ்சிவிடும். கூர்மையான கத்தி இல்லை தேங்காய் எண்ணெய் தடவி வந்தால் அதன் கூர்மை வந்து மழுங்காது சீக்கிரம். சமையல் அறையில் உள்ள எண்ணெய் பசை உள்ள இடத்துல சுண்ணாம்பு மண்ணெண்ணெய் கலந்து ஸ்ப்ரே பண்ணாலும் அந்த வாடையெல்லாம் போயிடும். இனிப்பு பலகாரங்கள் உலர்ந்து கெட்டு போகாமல் இருக்க அதன் மீது சிறிது தேன் வந்து பூசலாம். பால் காய்ச்ச மறந்து போயிட்டு விட்டோமா, பால் திரிந்து போகுமா என்ற பயம் ஏற்படுறதா கவலை வேண்டாம். பாலை காய்ச்சும் முன்பு ஒரு சிட்டிகை சமையல் சோடா மாவு கலந்து காய்ச்சினீங்கன்னா பால் வந்து தெரியாது. காப்பி பொடியை போடுவதற்கு முன் ஃபில்டருடைய அடிப்பாகத்திலே நல்ல தீயில காட்டிங்கன்னா அந்த ஓட்டை அடப்பட்டதுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி டிகாஷன் நல்ல முறையில் இறங்கும். நெய் எவ்வளவு நாளாகாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க அதோடு ஒரு வெள்ளத்துண்டை கொஞ்சம் போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தக்காளி எலுமிச்சை சீக்கிரம் கெடாமல் இருக்க உப்பு கலந்த நீரில் போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் போட்டு வச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இது போல் பல விதமான டெக்னிக்கல் இருக்குது. அதனால் தாய்மார்கள் அவங்களுக்கு சௌரியமான இல்லை அன்றாடம் தேவைப்படக்கூடிய உபாயங்களை கடைபிடித்து அவருடைய இல்லத்தையும் சமையல் அறையையும் சமையல் பொருள்களையும் சேமித்து இந்த வளமோடு வாழும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.